தந்தை, மகன், தூயாவியானவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பர்களே, மீண்டுமாய் இந்த வாரம் முதல் நாள் திங்கட்கிழமை ஆராதனைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த உலகத்துடைய செல்வத்தை வைத்து கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமாக. நமக்கு இருக்கிற செல்வத்தை சரியாக பயன்படுத்தினால், கொஞ்சம் அடுத்தவருக்காகவும் பயன்படுத்தினால் அபிஷேகமாய் வாழலாம். ஒரு கதையோடு சொல்றேன் பாருங்க. இந்த ஆராதனையில ஒரு பெரிய பணக்காரர், பண்ணையார், அவர் தான் அந்த ஊர்ல பெரிய பணக்காரர். அவருக்கு நிறைய சொத்து இருந்தது. அவர் நிலத்தின் நடுவில் ஒரு பெரிய பங்களா கட்டி அந்த இருக்கிறார் பண்ணையார். செல்வ செழிப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு அருகிலே கொஞ்சம் தூரம் தள்ளி அவருடைய இடத்துக்கு அப்புறமா ஒரு சின்ன குடிசை போட்டு அந்த பண்ணையில வேலை செய்கிற வேலையாள் ஒருவர் அங்கே இருக்கிறார். ஒரு நாள் அந்த வேலைக்காரர், அந்த ஏழை, அந்த பண்ணையார்கிட்ட வந்து, ஐயா, நேற்று நைட்டு நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவுல கடவுள் என்கிட்ட வந்து இந்த ஊரில் இருக்கிற ஒரு பணக்காரர் இறக்க போகிறார் என்று சொன்னார். ஐயா, அந்த ஊர்லேயே பணக்காரர் நீங்க தாங்க, கொஞ்சம் உங்களை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். முதல்ல நம்பல அந்த பண்ணையார், அந்த பணக்காரர். ஆனா உயிர் அல்லவா, பயந்து போகிறார். ஒரு நாள்ல இந்த மரணம் நடக்கும்னு சொல்லியிருக்கிறார் அவர். ஒரு நாள், அடுத்த நாள்ல கவனமா இருக்கணும், வெளியில போகல. ஒருவேளை ஏதோ உடல்நிலை சரியில்லாம இறந்துட்டா என்ன பண்ணுவோம் சொல்லிட்டு மருத்துவரை எல்லாம் வர வச்சு தன் கூடயே வைக்கிறார். அதனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போயிட்டு ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து டெஸ்ட் பண்றாங்க. நேரம் ஆக ஆக இரவு எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று ஆக ஆக பயம் வருகிறது. ஊரிலே பெரிய பணக்காரர் இறக்க போகிறார், எனவே இறந்துட்டா என்ன ஆகும் சொல்லிட்டு எல்லாரும் பக்கத்திலேயே அமர்ந்திருக்கிறாங்க. அவருக்கு என்ன உதவினாலும் உதவி செய்யறதுக்கு, என்ன ஆபத்துனாலும் உதவி செய்யறதுக்கு ஆட்கள் அங்கே இருக்கிறார்கள். பன்னெண்டு ஆயிடுச்சு. பண்ணையார் சாகலை, செல்வந்தர் சாகலை. இப்போ ஒரு கோபம், அந்த ஆளால தானே இவ்வளோ டென்ஷன். காலையில் விடியட்டும், அவனை நான் உண்டு இல்லைன்னு ஆக்கிறேன். பன்னெண்டு ஆயிடுச்சு, இவர் தப்பிச்சிட்டார், அப்பனா இவர் சாகலை. இப்படி அவர் நினைத்து கொண்டிருக்கும் போது கதவை யாரோ தட்டுறாங்க. தட்ட சவுண்ட் கேட்டோடனே இங்கே இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் போய் அந்த கையெல்லாம் டாக்டர்லாம் அங்கே இருக்காங்க இல்லையா, மருத்துவர் சென்று அந்த கதவை திறக்கிறாங்க. திறந்து பார்த்தா அந்த காலையில் வந்து சொல்லிட்டு போனார் இல்லைங்களா, அந்த ஏழை அவருடைய மகள் பத்து வயது பிள்ளை அழுது கொண்டே நிற்கிறார், சிறுமி. அப்பா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இறந்து போயிட்டாங்க, திடீர்னு அவங்களுக்கு நெஞ்சு வலி வந்து இறந்து போயிட்டாங்க, அழுது கொண்டே வந்து சொல்கிறார். அப்பதான் இவர் விளங்குகிறார். என்ன விளங்கினார்? கடவுள் முன்னாடி பணக்காரர் நான் அல்ல, அவன் அன்று. அன்பர்களே, ஆண்டவர் முன்னிலே பணக்காராய் நிற்பது வேறு, இந்த உலகத்தின் முன்னாடி பணக்காரர் நிற்பது வேறு. அதுதான் இன்னைக்கு நற்செய்தி. நற்செய்தியில் ஆண்டவர் ரொம்ப அழகா பேசுறாரு. இன்னைக்கு நற்செய்தி பாருங்க, லூக்கா நற்செய்தி பன்னிரெண்டாவது அதிகாரம் பதிமூன்றுல இருந்து இருபத்தி ஒன்று வரை உள்ள இறை வார்த்தையில ஒருவர் நிறைய செல்வத்தை சேர்க்கிறான். பல்லாண்டுக்கு தேவையான உணவுகளை எல்லாம் நான் வைத்திருக்கிறேன், ஒரு பெரிய கிடங்கு வைத்து அந்த எல்லாத்தையும் சேமித்து வச்சுக்கிறான். ஆண்டவர் அன்னைக்கு நைட்டு சொல்றாரு, அறிவிலே நீ இன்னைக்கே இறக்க போற, உன்னுடைய இதெல்லாம் யாருடையது அப்படின்னு கேட்கிறார். ஆண்டவர் முன்னாடி செல்வம் செழிப்போடு இருக்கணும் அப்படின்னா நமக்கு செல்வமே வேண்டான்னு சொல்லலை, அந்த செல்வத்தை வச்சு நீ என்ன பண்ற?
உனக்கு ஆண்டவர் செல்வம் கொடுத்திருக்கிறார். வெறும் பணம் மட்டும் செல்வம் அல்ல, அறிவு என்பதும் செல்வம் தான். உன் திறமை என்பது செல்வம் தான். எதை வைத்து நீ வளர்கிறாயோ அது உன் செல்வம் தான். அதை உனக்காக மட்டுமே பயன்படுத்தாத கிறிஸ்தவனே, உன்னால் முடிந்ததை இயன்றதை அடுத்தவருக்காய் செய்ய. ஓ கிறிஸ்தவ மகளே, கிறிஸ்தவ மகனே, உனக்காக மட்டும் ஜெபம் பண்ணிட்டு இருக்காத. நீ நல்லா ஜெபிக்கிற பிள்ளையா இருப்ப, அடுத்தவருக்காகவும் ஜெபி. உங்க தெருக்களில் உள்ள ஏழைகளுக்காக ஜெபி. தினந்தோறும் செய்தித்தாளிலும் தினந்தோறும் நியூஸ்லையும் நீ போன்லையும் பார்க்கிற எவ்வளோ இன்னல்கள், எவ்வளோ இடையூறுகள், எவ்வளோ இழப்புகள், அவருக்காக ஜெபி. இந்த வாரம் அபிஷேகமா இருப்பீங்க. இந்த வாரத்தை தொடங்குற இந்த வேலையில ஆண்டவரே, நான் பிறருக்காக நான் நிற்கிறேன் ஆண்டவர், ஒரு சேலஞ்சா வைக்கிறேன். நான் அடுத்தவருக்காக நான் நிற்பேன், அடுத்தவருக்காக உதவி செய்வேன், அடுத்தவரோடு பகிர்ந்து கொள்வேன் அப்படின்னு நீங்க நைட் தூங்க போகும்போது ஆண்டவர் நான் இதெல்லாம் செஞ்சேன்ப்பான்னு சொல்லி பாருங்க. அவர் வல்லமையை காண்பீர்கள், அவர் அபிஷேகத்தை அறுவடை செய்வீர்கள். எனவே மீண்டும் சொல்றேன், கடவுள் முன்னாடி செல்வந்தாராய் இருப்பது வேறு, இந்த உலகத்துக்கு முன்னாடி செல்வந்தராய் இருப்பது வேறு. ஆண்டவரே, நான் உங்க முன்னாடி ஒரு பணக்காரனா நிற்கணும்ப்பா, அந்த ஞானத்தையும் அந்த அபிஷேகத்தையும் அந்த அருளையும் கொடுங்கப்பான்னு கேளுங்க. ஆசீர்வாதமா நீடி ஆயுளோடு வாழ்வீர்கள், குடும்ப சமாதானத்தில் இருப்பதை காண்பீர்கள். ஜெபிப்போமா? ஆண்டவரே நன்றி, இறைவா நன்றி, இயேசுவே நன்றி, வல்லவரே நன்றி. அப்பா நீங்க தொடுங்க ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிங்க. குறிப்பா இந்த வாரத்துல முழுமையா ஒப்பு கொடுக்கிறேன். பிள்ளைகளுடைய என்னவெல்லாம் வேலைகள், என்னவெல்லாம் திட்டங்களோ அறிக்கையிடுங்க. எதுக்காக நீங்க ஜெபிக்கிறீங்களோ ஒப்பு கொடுத்து கேளுங்க. இதோ இயேசு, இதோ ஆண்டவர், இதோ வல்லவர், இதோ நல்லவர், இதோ அப்பா வந்திருக்கிறார், ஆண்டவர் வந்திருக்கிறார், இயேசு சாமி வந்திருக்கிறார். வல்லமையான நற்கருணை ஆண்டவர் பெயரில் அபிஷேகமாய் வாழ்வீர்கள். வல்லமையான இறைவன் உங்களை தொடுகிறார். என் மகனே மகளே, உன் விண்ணப்பங்களையெல்லாம் ஆண்டவர் பாதத்தில் வைக்கிறோம். கமெண்ட் எல்லாம் உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள், ஒவ்வொன்றை ஆண்டவர் பாதத்தில் வைக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் பெயரில் அபிஷேகமாய் வாழ்வீர்கள், ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். வல்லமையான நற்கருணை ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். எல்லாம் வல்ல இறைவன் என்று தலைவணங்கி இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். இந்த நாளும் இனிய நாளே. எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை வழங்குகிறேன். யாருக்கு தேவை நினைக்கிறீங்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. விண்ணப்பங்கள்லாம் கமெண்ட்ல அனுப்புங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். God bless you. Take care. Have a nice day.